டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி திங்கட்கிழமை, தூய கன்னிமரியாவின் அமலோற்பவ பெருவிழா. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை திருவார்த்தைகள் 9 முதல் 15 முடிய மற்றும் 20. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது. ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன், எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன். நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். அப்பொழுது அவன், என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான். ஆண்டவராகிய கடவுள், நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க, அதற்கு பெண், பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாள் எல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என பெயரிட்டான். ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 3-6 மற்றும் 11 முதல் 12 வரை. சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார்.
அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென அவர் விரும்பினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, வசனங்கள் 26-38 வரை. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நசரேத்து என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். மேலும் உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார்.
கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, அமல அன்னை பெருவிழா. உலக புகழ்பெற்ற ஓவியரும் சிற்ப கலைஞருமான மைக்கேல் ஆஞ்சலோ தன்னுடைய பியத்தா என்று சொல்லப்படுகின்ற ஓவியத்தை உலகினரின் பார்வைக்காக வைத்தார். அன்னை மரி சிலுவை அடியில் தன்னுடைய இறந்த மகனை தாங்குவது போன்ற சிற்பம் அது. அதை பார்த்த ஒருவர், உங்கள் சிற்பத்தில் ஏதோ குறை இருப்பதாக தெரிகிறதே, இறந்திருப்பவரோ 33 வயது இளைஞர், ஆனால் அவரது தாயின் வயதோ அதற்கு ஏற்றாற் போல இருப்பதாக தெரியவில்லையே, மிகவும் வயது குறைந்தவராக காணப்படுகிறாரே என்று சொன்னபோது ஆஞ்சலோ இவ்வாறு பதில் தந்தாராம். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியவில்லை. பாவம் செய்யாத எந்த மனிதரும் அவ்வளவு எளிதில் மூப்படைவதில்லை. மரியாள் பாவம் செய்யாதன் காரணமாக இளமையாக காட்சியளிக்கிறார் என்றாராம். அதற்கு அவர், அப்படியென்றால் மகன் வயது மூத்தவராக காட்சியளிக்கிறாரே என்று கேட்டதற்கு அவர், இயேசு வயதானவராக காட்சியளிப்பதற்கான காரணம் அவர் உலகின் பாவங்களை தன்னில் சுமப்பதனால் என்று பதில் கொடுத்தாராம். அமல அன்னை விழா பல நூற்றாண்டுகளாக திருச்சபையில் கொண்டாடப்பட்டு வந்திருக்கின்றது. இருப்பினும் 1854ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்றுதான் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் தனது இன்னெஃபபிலிஸ் தேயூஸ் என்ற மடல் வழியாக கன்னிமரி கருவானதிலிருந்தே கரையொன்றும் இல்லாமல் இருந்தாள், அதாவது அமல உற்பவி என்று விசுவாச மறையுண்மையாக அதை திருச்சபைக்கு தந்தார். 4 ஆண்டுகள் கழித்து, அதாவது 1858ஆம் ஆண்டு நம் அன்னை பெர்னதத் என்ற 14 வயது சிறுமிக்கு லூர்து மலை அடிவாரத்தில் கொடுத்த காட்சியில் நாமே அமல உற்பவம் என்று சொல்லி திருச்சபையின் மறையுண்மையை உறுதிப்படுத்தினார். மரியா பாவமற்றவராக பிறந்தார் என்பதற்கான நேரடியான சான்று விவிலியத்தில் எங்கும் கிடையாது. ஆனால் மறைமுக சான்றாக 3 பகுதிகளை குறிப்பிட முடியும். அவற்றைத்தான் இன்றைய முதல் வாசகமாகவும் நற்செய்தி வாசகமாகவும் திருச்சபை நமக்கு தந்துள்ளது. முதலாவதாக, ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்கிறார்.
இங்கு சுட்டிக்காட்டப்படும் போராட்டம் கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையேயான ஒன்றாக இருந்தாலும் பெண் என்பது அன்னை மரியாவை சுட்டிக்காட்டுகின்ற குறிப்பாகவும் இருக்கிறது என்பதை உணர்வது அவசியம். இவ்வாறு பெண்ணிற்கும் பாம்பிற்கும் படைப்பின் தொடக்கம் முதல் பகைமை இருந்து வந்ததன் காரணமாக அந்த பாம்பிற்கு, அதாவது பாவத்திற்கு, மரியா கொஞ்சம் காலம் கூட அடிமையாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. அதாவது மரியா பாவமற்றவராகவே பிறந்தார், பாவமற்றவராகவே வாழ்ந்தார். இரண்டாவதாக, மரியாவை அருள்மிக பெற்றவரே என்று கபிரியேல் வானதூதர் வாழ்த்தியதை லூக்கா எடுத்துரைக்கின்றார். இறைவனின் அருளும் சாத்தானின் ஆட்சியும் ஒன்றுக்கொன்று முற்றிலும் எதிரானவை. இறைவனின் அருள் இருக்கின்ற இடத்தில் தீயோனின் அரசாட்சி இருக்க முடியாது. அன்னை கன்னிமரியாள் மீது இறைவனின் அருள் சிறப்பான முறையில் பொழியப்பட்டதன் காரணத்தினால் சாத்தானின் ஆட்சிக்கும் தீயோனின் பாவத்திற்கும் அவர் சிறிது காலம் கூட உட்பட்டிருக்க வாய்ப்பில்லை. எனவே அவர் பாவமற்றவராகவே பிறந்தார் என்பது நமது விசுவாச மறையுண்மை. மூன்றாவதாக, 1 குறிப்பேடு 15:14 குருக்களும் லேவியரும் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பேழையை கொண்டு வர தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது தங்களை தூயவர்களாக ஆக்கிக் கொண்டவர்கள்தான் ஆண்டவரின் பேழையை தாங்க முடிந்தது. பழைய ஏற்பாட்டின் இந்த உடன்படிக்கை பேழையானது கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருக்கிறது. எனவே கிறிஸ்துவை தன் உதரத்தில் தாங்கிய மரியாவை இறைவன் தனது சிறப்பு அருள் மூலம் தூயவராக வைத்திருந்தார் என்று சொல்வதில் எந்த வியப்பும் இல்லை. அமல அன்னையின் பெருவிழாவை கொண்டாடும் இன்றைய நாளில் அவரது மாசின்மையையும் தூய்மையையும் பற்றி சிந்தித்து அதை பற்றி பெருமையாக பேசுவது மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கையிலும் அதே தூய்மையை வாழ்வாக்க அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் புனித பவுல் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று கூறுகின்றார். ஜெபம். இறைவா, இறை விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து விழிப்போடும் தாழ்ச்சியோடும் வாழ்ந்து பாவத்தை அகற்றி தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்ந்த மரியாவை எம் தாயாக மட்டுமல்ல முன்மாதிரியாம் கொண்டிருக்க வரம்தாரும். ஆமேன்.
தேவன் மனுவாகினார், இயேசு உருவாகினார். மரியாள் என்னும் பெண்ணை தேர்ந்து தாயாயிருக்க சம்மதம் கேட்டு ஆமென்ற ஒரு சொல்லில் கருவாகினார். ஆமென்ற ஒரு சொல்லில் கருவாகினார். தேவன் மனுவாகினார், இயேசு உருவாகினார். கபிரியேல் தூதுரை கூறிய போது மரியின் மனநிலையில் நம்மை நிறுத்துவோம். திருமணமாகாமல் தாயாவது இயலா செயலென்றே நாம் கூறுவோம். இறைவன் திருச்சித்தம் ஆகட்டும் என்றவளோ ஆண்டவன் அடிமையென தன்னை தாழ்த்துகிறாள். தாழ்நிலை நின்றவளே தாயாகினாள், தாரணி போற்றிடும் தயவாகினாள். தேவன் மனுவாகினார், இயேசு உருவாகினார். ஓ, நான் என்ற அகந்தை களைந்திடுவோமே, நமக்கென்ற பற்றினை விடுத்திடுவோமே, பணி செய்யும் பாதங்களை கழுவிடுவோமே, அணி செய்யும் பண்புகளை அணிந்திடுவோமே. இதயத்தில் வார்த்தையை கருத்தரிப்போமே, சேவையில் இயேசுவை பிரசவிப்போமே. தாழ்நிலை நின்றாலே கருவாகிறார், ஆம் என்ற சொல்லுக்கு அருள் செய்கிறார். தேவன் மனுவாகினார், இயேசு உருவாகினார். மரியாள் என்னும் பெண்ணை தேர்ந்து தாயாயிருக்க சம்மதம் கேட்டு ஆம் என்ற ஒரு சொல்லில் கருவாகினார். ஆம் என்ற ஒரு சொல்லில் கருவாகினார். தேவன் மனுவாகினார், இயேசு உருவாகினார்.